கடந்த ஏழாம் திகதி அன்று உருவாகிய காற்று சுழற்சி தற்போது மாத்தறைக்கு தென்மேற்கு திசையில் முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படுகிறது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மாறுபட்ட அளவிலான மழை தொடரும். அந்த வகையில் இன்றைய தினம் காலை மழை சற்று குறைவாக காணப்படும் என்று சொல்லியும், ஆனால் மதியத்துக்கு பின்னர் வடக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும். ஆனால் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பதினாறாம் தேதி நாளைய தினம் வடக்கு மாகாணத்தின் பல இடங்களுக்கும் சிறிய அளவில் மழை கிடைக்கும். ஆனால் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினேழாம் திகதி வடக்கு மாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மட்டும் மிகச்சிறிய அளவில் மழை கிடக்கும். மேலே உள்ள இரண்டு நாட்களுக்கும் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் அறுவடை செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என்று சொல்லியும், ஆனாலும் சிறிய அளவில் மழை கிடைக்கும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதையும் அங்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஆகவே பதினேழாம் திகதி அன்று தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் வளிமண்டல மேலடுகளுக்கு சுழற்சி ஒன்று உருவாக வாய்ப்பு இருக்கு. இதனால பதினெட்டாம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பத்தொன்பதாம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல இடங்களுக்கும் கனமழை கிடைக்கும். இருபதாம் தேதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமான மழை கிடைக்கும். இருபத்தி ஓராம் தேதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமான மழை கிடைக்கும். ஆகவே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் விவசாய பெருமக்கள் அறுவடை செய்ய திட்டமிட்டிருக்க வேண்டும் விருப்புவீர்கள் என்பதற்காகவே மழை தொடர்பான எதிர்வு கூறல்களை வந்து நாங்கள் உடனுக்குடன் தரக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் உங்கள் நிலைமைகளுக்காக பாதுகாப்புகளை வந்து நாங்கள் கருத்தில் கொண்டு அது சார்ந்தான முன்னாயத்த நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்பதற்காக வானிலை தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை வந்து வெளியிட்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் பெங்கல் புயலை தொடர்ந்து அடுத்த ஒரு கனமழைக்கான நாட்கள் என்பது மிக சிரமமான நாட்களாக இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இரணைமடு குளத்தினுடைய நான்கு வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கிறது. கல்மடு குளம் வான் பாய்கிறது. வவுனிக்குளம் இன்றிரவு அல்லது நாளை காலை வான்பாயும். தண்ணிமுறிப்பு மற்றும் முத்தையன் கட்டு குளங்களின் வந்து வான்கதவுகள் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. நன்கு முற்றிய நெற்கதிர்கள் உள்ள வயல்களுக்கு மிதமான மழை கிடைத்தாலேயே மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். இதிலும் கவலையான ஒரு விடயம் என்னவென்றால், ஜனவரி மாதம் முடிவதற்கிடையில இன்னும் இரண்டு காற்று சுழற்சிகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அதுக்கான வாய்ப்புகள் இருப்பதனால காலநிலை மாற்றம் தொடர்பில் இனியும் நாம் அசட்டையாக இருக்க முடியாது. துறை சார்ந்தவர்கள் ஒன்றிணைந்து மாற்று வழிகள் பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதுக்கான தருணம் இது என்றவாறான பல்வேறுபட்ட அறிவுறுத்தல்களும் வந்து கொண்டிருக்கிறது.